வணக்கம். இது கோயம்புத்தூர் Kubera Jothida Nilayam. நான் உங்கள் குபேர ஜோதிடர் டாக்டர் ஸ்ரீ ருத்ரமணிகண்டன். விதிப்பலன் அறிவோம், வெற்றிகளை குவிப்போம். இன்று 14/3/2025, குரோதி வருடம் மாசி மாதம் 30ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் இந்தியா மற்றும் ஸ்ரீலங்கா நேரப்படி இன்று நாள் முழுவதும் உத்திர நட்சத்திரம். இன்றைய திதி காலை 10:36 வரை பௌர்ணமி, பின்பு பிரதமை. இன்றைய ராகு காலம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. யமகண்டம் மாலை 3 மணி முதல் 4:30 மணி வரை. நல்ல நேரம் காலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரை, மாலை 5 மணி முதல் 6 மணி வரை. மலேசியா மற்றும் சிங்கப்பூர் நேரப்படி இன்றைய நட்சத்திரம் காலை 8:49 வரை பூரம், பின்பு உத்திரம். இன்றைய திதி மதியம் 2:54 வரை பௌர்ணமி, பின்பு பிரதமை. இன்றைய ராகு காலம் காலை 11:30 மணி முதல் 1 மணி வரை. யமகண்டம் மாலை 4 மணி முதல் 5:30 மணி வரை. நல்ல நேரம் காலை 7 மணி முதல் 8:30 மணி வரை, மாலை 6 மணி முதல் 7 மணி வரை. இன்றைய சந்திராஷ்டமம் மகர ராசி. மகர ராசி அன்பர்கள் புது முயற்சி, புது காரியங்கள், தூரத்து பிரயாணங்களை தவிர்ப்பது நன்மையை உண்டாக்கும். இன்றைய ராசி பலன். மேசராசி அன்பர்களுக்கு இன்று உற்சாகத்துடன் எடுத்த காரியங்களை செய்து முடிப்பீர்கள். ரிஷபராசி அன்பர்களுக்கு போட்டிகள், எதிர்ப்புகள் அதிகரிக்கும். மிதுனராசி அன்பர்கள் சாந்தமாக பொறுமையுடன் செயல்படுவது நன்மையை பயக்கும். கடகராசி அன்பர்களுக்கு ஓய்வு மிக மிக அவசியம். சிம்மராசி அன்பர்களுக்கு ஆதாயங்கள், பணவரவுகள் கிடைக்கும். கன்னிராசி அன்பர்களுக்கு நட்புகளால் ஆதாயம் பெருகும். துலாம் ராசி அன்பர்களுக்கு விரயங்கள், நஷ்டங்கள் ஏற்படும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு வீண் செலவு, விரயங்கள் உண்டாகும். தனுசு ராசி அன்பர்களுக்கு மன கவலைகள் அதிகரிக்கும். மகர ராசி அன்பர்களுக்கு பெருமைகள் சேரக்கூடிய ஓர் நல்ல நாள். கும்பராசி அன்பர்களுக்கு மதியத்திற்கு பிறகு சந்திராஷ்டமம் ஆரம்பிப்பதால் பகை பிரச்சனை உண்டாகும். கவனம் அவசியம். சிவபெருமான் வழிபாடு நன்மையை பயக்கும். மீனராசி அன்பர்களுக்கு எதிர்காலத்தை பற்றிய பயம் உண்டாகும். இந்த ராசி பலன் வீடியோ தினமும் உங்கள் மொபைலில் பெற மற்றும் ஜோதிட ஆலோசனைகளுக்கு இதில் உள்ள எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யவும். இந்த நாள் இனிய நாளாக அமைய கோயம்புத்தூர் குபேர ஜோதிட நிலையத்தின் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.